அரசியல்வாதிக்கான குறைந்தபட்ச தகுதி கூட விஜய்க்கு கிடையாது. ஒரு கூட்டத்தை எப்படி வழி நடத்தணும், தொண்டர்களை எப்படி வழி நடத்தணும், எப்படி நம்ம பிரச்சாரம் பண்றோம்னா அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும். மத்தவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க, பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நாம பண்ணும்போது மட்டும் அதுல நிறைய பிரச்சனை ஆகுது. நம்ம தொண்டர்கள் மேல, நம்ம ரசிகர்கள் மேல ஏகப்பட்ட விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கணும். இதெல்லாம் அடுத்த முறை நடக்காம பாத்துக்கணும் அப்படிங்கிற அக்கறை கொஞ்சமாவது இருந்திருந்தா, அந்த அக்கறையில கொஞ்சமாவது அவரு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு இத்தனை உயிர்கள் பலி போயிருக்காது. ஆனா இவருக்கே அந்த அக்கறை இல்ல. அதனாலதான் 7 மணி நேரம் கழிச்சு வராரு. சொன்னது ஒரு டைம், நான் பேசுறேன்னு சொன்னது ஒரு டைம், ஆனா இவர் மாப்பிள்ளை ஊர்வலம் வந்து பேசுறது ஒரு டைம். உங்களுக்காக எல்லாரும் காத்து கிடக்கணும், மக்கள் காத்து கிடக்கணும், கவர்மெண்ட் காத்து கிடக்கணும், காவல்துறை காத்து கிடக்கணும். சோறு தண்ணி இல்லாம மயங்கி விழுந்தா நீங்க ஓடிடுவீங்க உங்க வீட்டுக்கு. இவர் ஏர்போர்ட் போறாரு, 30 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு செய்தியாளர்கள் கத்துறாங்க, ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம நான் அடுத்த தடவை வந்தாலும் இதே கூட்டம் கூடும் அப்படிங்கிற மாதிரி அலட்சியமா நடந்து போறாரு. யார் இவரு? இவர்தான் நாளைக்கு வந்து தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறவர். 30 பேர் இறந்திருக்காங்க, திரும்பியே பார்க்கல, அப்படியே போறாரு, வீட்டுக்கு போறாரு கிளம்பி. எவன் எவன் வீட்டுல எழவு விழுந்தா எனக்கு என்னங்கிற மாதிரி போறாரு. ஏன்னா இவருக்கு பதில் சொல்ல தெரியாதுல்ல.